ओम शांति। स्वयं और सर्व के प्रति मनसा द्वारा योग की शक्तियों का प्रयोग करो। சுயத்திற்காகவும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை உபயோகப்படுத்துங்கள். yog की शक्ति जमा करने के लिए कर्म और yog का बैलेंस और बढ़ाओ। யோகத்தின் சக்திகளை சேமிப்பதற்காக கர்மம் மற்றும் யோகத்தின் சமநிலையை இன்னும் அதிகரியுங்கள். कर्म करते yog की पावरफुल स्टेज रहे, इसका अभ्यास बढ़ाओ। கர்மங்களை செய்தபடி சக்தி வாய்ந்த யோக நிலை இருக்க வேண்டும். இதற்கான பயிற்சியை அதிகரியுங்கள். जैसे सेवा के लिए इन्वेंशन करते, वैसे इन विशेष अनुभवों के अभ्यास के लिए समय निकालो और नवीनता ला करके सबके आगे एग्जाम्पल बनो। எவ்வாறு சேவைக்கான கண்டுபிடிப்புகளை உருவாக்குகிறீர்கள், அவ்வாறே இந்த விசேஷமான அனுபவங்களுக்கான பயிற்சிக்காக நேரத்தை ஒதுக்குங்கள் மற்றும் புதுமைத்தன்மையை கொண்டு வந்து அனைவருக்காகவும் முன்னுதாரணமாக ஆகுங்கள். ஓம் சாந்தி.